ஓகே. எப்படி ஃபீல் பண்ணுறீங்க அதீத் இப்போ? தலை வலிச்சுட்டே தான் இருக்கு டாக்டர். கொஞ்சம் ஹெவியால அடிபட்டிருக்கு, அதனால வலி இருந்துகிட்டே தான் இருக்கும். பெயின் கில்லர் கொடுத்துருக்கோம் பாருங்க, அப்படி இல்லாட்டி இன்னொன்று வேணால் கொடுக்கலாம். சரிங்க டாக்டர். காயம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, ஸோ மினிமம் ஒரு 1 வீக் ஆகுது பெட் ரெஸ்ட் எடுக்கணும் நீங்கள். 1 வீக்கா? எஸ் டாக்டர், 1 வீக்லாம் ரொம்ப அதிகம் டாக்டர்.
இவங்க என்ன இப்படி சொல்கிறாங்க? 1 வீக்கு கூட இவங்களால ரெஸ்ட் எடுக்க முடியாதா? பெட் ரெஸ்ட் எடுக்காமல் சூப்பர் மார்க்கெட் வரட்டுமே, இருக்குது இவங்களுக்கு. டாக்டர் சொல்லும் போது கேட்டுக்காம இது என்ன பேச்சு பேசுகிறாரோ இவர். ரெஸ்ட்டே எடுக்காமல் ஒர்க்குக்கு வந்தால் அப்பாவும் அலோவ் பண்ண மாட்டாங்க.
டாக்டர் மினிமம் என்னவே 1 வீக் சொல்லியிருக்காங்க, இல்லாட்டி 2 வீக்ஸ் 3 வீக்ஸ் சொல்லியிருப்பாங்க. ஸோ மேக்ஸிமம் பார்க்கறத விட மினிமம்ன்றது ரொம்ப கம்மி தான். நீங்கள் பெட் ரெஸ்ட் எடுக்கிறது உங்களுக்கு நல்லது.
ட்ரை பண்ணுறேன் நர்ஸ். நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறதே நமக்காக தான். ஃபஸ்ட்டு நம்ம உடம்ப பார்த்துட்டு தான் மற்ற ஒர்க் எல்லாமே பார்க்கணும். ஆ சரிங்க டாக்டர். நர்ஸ், இந்த ஃபைலை பத்திரமா எடுத்துகிட்டு வந்துங்க.
Okay doctor. சரி ஓகே, பெட் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு பாருங்க.
Okay nurse. Nurse, discharge எப்போ?
இன்னும் டாக்டர் சொல்லலை சார். ஹெட்டில் காயம் பார்த்தீங்களா, அதனால ஈவினிங்காக வேணா நான் கேட்டு பார்க்குறேன்.
ஐயோ, இவங்க இப்படி சொல்கிறாங்கன்னா இது பெரிய அடியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பாவம், எப்படி தான் இவங்க வலி தாங்குறாங்களோ. கண்டிப்பாக டாக்டர் சொன்ன மாதிரி 1 வீக் எப்படியாவது பெட் ரெஸ்ட் எடுக்க வச்சிடணும் இவங்கள. நர்ஸ் போகட்டும், இதை பற்றி பேசணும்.
சரி ஓகே நர்ஸ். கவி,
ஆ
சும்மா சும்மா தலையை திருப்ப முடியல, வலிக்குது டேய், கொஞ்சம் ஃப்ரண்ட்ல வரியா?
ம்.
இப்போ மேடம் ஏன் உம்முன்னு இருக்காங்க? ஓய் கவி,
ம்.
ஏன் என்ன ஆச்சு, ஏன் அழுற?
டிஸ்சார்ஜ் பண்ணுறதுக்கே ஈவினிங் தான் சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அப்போனா இது எவ்வளோ பெரிய அடியாக இருக்கும். டாக்டரும் சொல்லிட்டாங்க, நர்ஸும் சொல்லிட்டாங்க, இது பெரிய அடி தான் அப்போ.
ஐயோ, இப்போ மேடம் அதுக்காக அழுதுட்டு இருக்கீங்களா?
ம்.
ஏய், எனக்கு ஒரு கஷ்டமும் இல்லை.
ஆனால் டாக்டர் கிட்ட வலி இருக்குன்னு சொன்னீங்க.
சொன்னேன்தான், வலி இருக்குதான், ஆனால் நீ நினைக்கிற மாதிரி ஒன்றும் பெருசா வலி இல்லை, அடியும் இல்லை, இது ஒன்றும்.
நீங்கள் போய் சொல்கிறீங்க.
ஏய், நிஜமா தாண்டி சொல்கிறேன். என்ன
ஒன்றும் இல்லை,
ஒன்றும் இல்லையா?
சும்மா இருந்து கிண்டல் பண்ணாதீங்க. கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுங்க, இல்லாட்டி ரொம்ப வலிக்கும் தலை.
சரிம்மா ராசாத்தி, தலை வலிக்காமல் இருக்கிறதுக்கு நான் ரெஸ்ட் எடுக்கிறேன், போதுமா?
ம்.
ஆனால் நீ சும்மா இது போல் அழுதுட்டு இருக்க கூடாது.
நான் அழுவலை, கண்ணு தான் வேர்க்குது.
எது கண்ணு வேர்க்குதா? அது சரி.
ஆமாம், டாக்டர் 1 வீக் பெட் ரெஸ்ட் எடுக்கணும்னு சொன்னப்போ ஏன் வேண்டாம் முடியாது ட்ரை பண்ணுறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க? டாக்டர் சொன்னால் கேட்கணும் இல்லையா?
டாக்டர் சொன்னா கேட்கலாம் தான். அந்த 1 வீக் ஃபுல்லாக நான் வீட்டுள்ளேயே இருக்கணும். என்னோட செல்ல குட்டியை வேற என்னால் பார்க்க முடியாது.
<laughs>
ஆ, யாரோ அந்த பக்கம் திரும்பி சிரிக்கிற மாதிரியே சவுண்டு கேக்குது.
நான் ஒன்றும் சிரிக்கலை. எனக்கு சிரிக்கணும்னு ஒரு அவசியமும் இல்லை.
ஆஹா, அப்படியா? ஆனா நான் யாரோன்னு தான் சொன்னேன், உன்ன சொல்லலையேடி செல்லம்.
நீங்கள் செல்லன்னு சொல்லும் போது ரொம்ப அழகாக இருக்கு.
நீயா வந்து மாட்டிக்கிட்ட.
நான் ஒன்றும் சிரிக்கலை. ம்.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும், மாமா கிட்ட சொல்லிட்டியா?
ம், அப்போவே சொல்லிட்டேன். எப்படி இருந்தாலும் இப்போ கிட்ட வந்திருப்பாங்க.
சரிடி. ஆ அப்பா, என்ன பெயின் கில்லர் கொடுத்து என்ன பிரயோஜனம்? தலை வலிக்குது.
ஐயோ, தலை வலிக்குதா? நான் வேணா நர்ஸு கூப்பிடட்டா?
ஏம்மா ராசாத்தி, சும்மா இருமா. இது கொஞ்ச நேரத்துல சரியாயிடும். நீ அழுறது நிறுத்து.
உங்களுக்கு தான் வலிக்கல.
வலிக்குதான், நீ எதுவும் அழாம இருமா, எனக்கு சரியாகும்.
ம் ம்.
கவி.
ஆ அப்பா, உள்ள வாங்க.
ஆ கவி, எப்படிமா இருக்க?
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா. இவங்களுக்கு தான் தலையில் நல்லா பலமாக அடி.
ஐயோ அதீத், இப்போ எப்படிப்பா இருக்கு? பரவாயில்லையா? வலி இருந்துட்டே தான் இருக்கு மாமா. பரவாயில்ல, பிரச்சனை இல்லை, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவேன். ச்சே, என்னெல்லாம் நடக்குது பாரு. வண்டி கொஞ்சம் பார்த்து ஓட்டிட்டு போயிருக்கலாம்லப்பா.
இல்லைப்பா, அவங்க கரெக்டாக தான் ஓட்டிட்டு போனாங்க. நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். எதிர்க்க வந்த லாரி தான் சரியாக வரல.
அப்படியா? ஆமாம் சார், அந்த லாரி ஆல்ரெடி வளைஞ்சு நெளிஞ்சு தான் வந்துட்டு இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்ச அந்த லாரி டிரைவர் குடிச்சிட்டு ஓட்டிட்டு இருந்தாருன்னு நினைக்கிறேன். பாத்தியா, மற்றவங்களால தான் நமக்கு கஷ்டம் வருமே. நல்ல வேளை சின்ன அடியோட முடிஞ்சுது. ஏதாவது பெருசா ஏதாவது அடிபட்டுச்சுன்னா யோசிச்சு கூட பார்க்க முடியல. அதெல்லாம் ஒன்றும் ஆகாது மாமா. ஆ மாமா, நான் கேட்கணும்னு நினச்சேன், மறந்தேன். அந்த டெலிவரி கரெக்டாக பண்ணியாச்சு. அவங்க ஃபோன் பண்ணாங்களா? ஆ பண்ணாங்க பாதி, எல்லாம் கரெக்டாக இருக்குன்னு சொன்னாங்க. ஆ சரிங்க மாமா. கவி, உனக்கு அடிபட்டது இப்போ பரவாயில்லையாமா? கவி.
ஆ சொல்லுங்கப்பா.
உனக்கு கையில அடிபட்டுச்சுல, அது இப்போ பரவாயில்லையான்னு கேட்டேம்மா. என்ன, கவி கையில அடிபட்டுச்சா? நான் கேட்டப்ப ஒண்ணுமே இல்லைன்னு சொன்னாலே. கள்ளி ஆட்டோ குப்பரை கடந்துச்சு. இந்த அம்மாக்கு ஒண்ணுமே ஆகலைன்னு சொன்னதும் நம்ம நம்பிடணும்னு நினைச்சிருக்காங்க மேடம். மாமா போட்டோம் இருக்கு இவளுக்கு.
பிரச்சனை இல்லைப்பா, இது ரொம்ப சின்ன அடிதான்.
ஆமா ஆமா, சின்ன அடிதான். என்கிட்ட சொல்லவே இல்லைல்ல, இருக்குடி உனக்கு. சரிம்மா.
சுடர், இந்த ரூம் தாண்டி வா, உள்ள வா. ம். என்னங்க?
ஆ கண்மணி உள்ளவாமா, இங்கதான் இருக்கும்.
அதி.
அம்மா, எனக்கு ஒன்றும் இல்லை, அழாதீங்கம்மா.
என்னடா ஆட்டோ அப்படி கடந்துச்சு இப்படி கடந்துச்சுன்னு எல்லாம் பேசிக்கிறாங்க. அம்மாவுக்கு இதை கேட்கும் போதே ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீ என்னடானா ஒன்றும் இல்லைம்மா அழாதன்னு சொல்ற. எப்படிடா இருக்க அதி? ரொம்ப தலை வலிக்குதா?
தலைவலி இருக்குதாம்மா, ஆனால் நீங்கள் நினைக்கிற அளவு ஒன்றும் பெருசாலாம் இல்லை.
சுடர்.
சொல்லுடி கண்மணி.
இந்த தம்பி தான் உன் பையனா?
ஆமாண்டி, இவன் தான் என் பையன்.
ஏய், நான் இந்த தம்பியை பார்த்துருக்கேன்டி. இந்த தம்பி ஆட்டோவில் தான் ஒரு தடவை நான் வந்தேனே.
அப்படியா?
ஆமாண்டி.
பார்த்துருப்படி, இந்த ஏரியா தானே.
அம்மா.
சொல்லு அதி.
அவங்க யாருமா?
என் ஃப்ரெண்டு கண்மணின்னு சொல்லியிருக்கேன்ல, இவ தான்டா அது.
அப்படியா?
ம்.
அத்தை.
<laughs> மருமகனே சொல்லுப்பா.
எப்படி இருக்கீங்க அத்தை?
நல்லா இருக்கேன்ப்பா மருமகனே. மருமகனுக்கு இப்போ தலைவலி ரொம்ப அதிகமாக இருக்கோ?
இல்ல அத்தை, தலைவலி ஒன்றும் அவ்வளோ இல்லை இப்போ.
சரிங்கப்பா.
அதீத், என்னடா வண்டியை கொஞ்சம் பார்த்து ஓட்டிட்டு வரக்கூடாதா?
அம்மா, நான் கரெக்டாக தான் ஓட்டிட்டு வந்தேன். எதிர்க்க வந்த லாரிக்காரன் குடிச்சிட்டு வந்தானோ என்னமோ தெரியல, வளைஞ்சு நெளிஞ்சு ஓட்டிட்டு வந்தான். கரெக்டாக நம்ம ஆட்டோவில் வந்து மோதிட்டான்.
அவ வளைஞ்சு நெளிஞ்சு வரான்னு தெரிஞ்சும் நீ ஏன்டா நிறுத்தாம ஓட்டிட்டே இருந்த?
அம்மா, நான் ஓட்டவே இல்லைம்மா. அப்போ கரெக்டாக நான் ஸ்டாப் பண்ண போகிறேன், அவன் அப்பதும் வந்துட்டு இடிச்சிட்டான்.
என்னமோடா விதி விளையாடுது நம்ம குடும்பத்துல இருந்துக்கிட்டு.
அம்மா வருத்தப்படாதீங்கம்மா, எல்லாம் சரியாகும். வரது வழி தங்காதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதனால எல்லாத்தையும் நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும்.
அட போடா, மனசே விட்டு போச்சு. இன்னும் என்னத்தெல்லாம் அனுபவிக்கணுமோ என்னமோ.
சுடர் அழாதடி, மருமகன் இப்போ நல்லா தானே இருக்காங்க.
இல்லடி கண்மணி, இன்னும் எவ்வளோத்தெல்லாம் அனுபவிக்கணுமோ என்னமோன்னு கஷ்டமா இருக்குடி நினைக்கும் போதே.
அதெல்லாம் மண்டையில் போட்டு குழப்பிட்டு இருக்காத.
அண்ணே.
சுடர் அழாதம்மா.
அண்ணே எப்படிண்ணா இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேம்மா சுடர், நீ எப்படி இருக்க?
ஏதோ இருக்கேண்ணே.
கவலைப்படாதம்மா, எல்லாம் சீக்கிரமா சரியாயிடும். நீ எதையும் போட்டு குழப்பிட்டு இருக்காத.
எங்கண்ணே இப்போதான் பொண்ணு இவ்வளோ கஷ்டப்பட்டான்னு சொல்லி அதுலேருந்து வெளியே இறங்கி வந்தா அடுத்ததோ இவன் விழுந்து கிடக்குறான். இவனை பாப்பனா நான் நவமித்ராவை பாப்பனா? எனக்கு என்ன முடியலண்ணே.
சுடர் விடுடி.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு இருக்காரு இந்த கடவுள். ஏன் தான் இப்படி பண்ணுறாரோ? விதி எங்கள் வாழ்க்கையில இருந்து விளையாடுது நல்லா.
சரி சரிம்மா, வருத்தப்படாத, எல்லாம் சரியாயிடும். நீ வருத்தப்படாம இரு.
எங்கன்னா வருத்தப்படாமல் இருக்கிறது? வருத்தப்படாமல் இருக்கிறதுக்கு வாழ்க்கையில் நல்ல விஷயம்லாம் நடக்கணும். என் வாழ்க்கை ஆரம்பத்தில் நல்லா இருந்துச்சு, அவர் என்னை விட்டுட்டு போனதோட போச்சு என் வாழ்க்கையே.
அம்மா.
சுடர் விடுடி, எல்லாம் கண்டிப்பாக சரியாகும்.
மனசு விட்டு போச்சுடி கண்மணி. அவர் இருந்த வரைக்கும் என் வாழ்க்கை பரவாயில்லடி, ஒரு பிரச்சனையும் இல்லை. அவர் போனதோட போச்சுடி எனக்கு எல்லாம்.
சுடர், வருத்தப்படாதம்மா.
முடியலன்னு.
அம்மா, அம்மா, விடுங்கம்மா. அதை நினச்சிட்டு இப்போ எல்லாரையும் பாருங்க, அத்தைய பாருங்க எப்படி இருக்காங்கன்னு இப்போ.
ஐயோ கண்மணி, சாரிடி, என்னோட வருத்தத்தை சொல்லி உன்னையும் வருத்தப்பட வச்சிட்டு இருக்கேன். உன் வாழ்க்கை எப்படி ஆயிடுச்சேன்னு எனக்கே அதை நினைக்கும் போது கஷ்டமாக இருக்கும்டி. எப்படி தான் நீ வாழ்றியோ, ரொம்ப கஷ்டமாக இருக்குடி நினைக்கும் போதே. அதாண்டி மனசே சரியில்லடி. என் பொண்ணு இப்போதான் ஒரு கண்டத்துல இருந்து தப்பிச்சு வந்தாலே, அதுக்குள்ளே என் பையன் மறுபடியும் அது ஒரு கண்டத்தில் வந்து மாட்டிக்கிட்டான். எதுக்கு தான் இந்த சாமி எங்கள் குடும்பத்தை போட்டு இப்படி ஆட்டி வைக்கிதோ தெரியலடி. ஒரு நாள் கண்டிப்பாக கோவில் போகணும்டி. குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்னா எல்லாம் சரியாகும். குலதெய்வ கோயிலுக்கு போய் மாச கணக்காகுதுடி. வருஷத்துக்கு ஒரு வாட்டி போவேன், இன்னும் இந்த வருஷம் போகவே இல்லை. அதனால தான் இது போல் நடக்குதோ என்னமோ தெரியலடி.
ஆ, தோதான் விடை கிடைச்சிடுச்சேம்மா. அப்பனா கோயில் போனா சரியாகும், அவ்வளோதானே?
அப்படிதான் நினைக்கிறேன்னு, எனக்கு அப்படிதான் தோணுதே.
ஒரு நாள் கோயிலுக்கு போயிட்டு வரலாம், சரியா? அப்போ கண்டிப்பா சரியாக சான்ஸ் உண்டுல்ல. நீ எதையும் நினைச்சு வருத்தப்படாதம்மா.
சரிண்ண. பாவம் அவங்க அம்மா எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. எனக்கே கஷ்டமா இருக்கு அதை கேட்கும் போது.
அம்மா, அம்மா.
சொல்லுடா ஆதித்.
எல்லாரையும் அள வச்சதெல்லாம் போதும். இதுக்கு மேல கொஞ்ச நேரம் என்கிட்ட நல்லா பேசுங்க.
ஏன்டா?
பின்ன என்னம்மா, வந்ததுலேருந்து சும்மா அழுதுகிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. எனக்கே வலிச்சிட்டு இருக்குன்னு இருக்கேன். நீங்களாம் என்கிட்ட கொஞ்ச நேரம் நல்லா பேசினா தானே என் மைண்ட் செட்டு மாறும். இல்லாட்டி நான் இந்த வலியே அனுபவிச்சுட்டு இருக்கணும். நீங்கள் எல்லாம் ஒரு ஓரமாக இருந்து அழுதுட்டு இருக்கீங்க.
மருமகனே, வலி இப்பவும் இருக்கா?
ஆமாம் அத்தை, வலி இப்போவும் இருக்குதான். கொஞ்சம் வலிச்சுட்டே இருக்கு. வலிக்காம இருக்கிறதுக்கு மருந்து கொடுத்தும் அது சரியாகலை. இன்னும் வலி இருந்துட்டே தான் இருக்கு.
அச்சோ.
பரவாயில்ல அத்தை, பிரச்சனை இல்லை.
சரிங்கப்பா.
சரி, சூப்பர் மார்க்கெட்டில் யாரும் இல்லை, தனியாக விட்டுட்டு வந்துட்டேன். அது வேலை செய்கிற பொண்ணு தான் இருக்கு. அந்த பொண்ணு பாவம், அவளுக்கு ஒன்றும் தெரியாது. அதனால நான் போகட்டுமா?
ஆ அண்ணே, நீங்கள் போங்க அண்ணே. நாங்கள் எல்லாரும் இருக்கோம்ல, நாங்கள் வேணா பார்த்துக்குறோண்ணே, நீங்கள் பார்த்து போங்க.
சரிம்மா சுடர், அப்போ நான் கிளம்புறேன்.
ஏங்க பார்த்து போயிட்டு வாங்க, நான் வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகும்.
சரி கண்மணி. கவி, அப்பா போயிட்டு வரேம்மா.
ஆ சரிங்கப்பா.
நீ இருந்து அழுதுட்டு இருக்காதம்மா கவி, சீக்கிரமா சரியாயிடும்.
ம்.
சரி, நான் கிளம்புறேன்.
இது கண்மணியோட பொண்ணு தானே? ஏய் கண்மணி. சொல்லுடி சுடர். இது உன் பொண்ணு தானடி? அன்னைக்கு கூட ஃபோட்டோவில் காமிச்சியே. ஆமாண்டி, என் பொண்ணு தான் கவி. ஆ கவி, கவி ஞாபகம் வந்துருச்சுடி பேரு. நல்லா அழகா இருக்காடி உன் பொண்ணு. ம், ரொம்ப முக்கியம்.
அம்மா, அங்க ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு இருக்கீங்க?
ஆ, ஒன்றும் இல்லை அதீத், சும்மா தான் பேசிட்டு இருந்தோம்.
நீங்க என்கிட்ட பேசுவீங்கன்னு சொன்னா உங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டு இருக்கீங்க.
<laughs> மருமகனுக்கு இப்போ என்ன பேசணும்?
தலை இப்பவும் கொஞ்சம் வலிக்கிற மாதிரி இருக்கு. அதான் ஏதாச்சும் பேசுனீங்கன்னா மைண்ட் செட் மாறும்னு நினைச்சேன் தே.
அதீத், நல்லா வலிக்குதா? நான் வேணா டாக்டரை கூப்பிடட்டா?
அம்மா, டாக்டர் இது நார்மல், இந்த வலி இருக்க தான் செய்யும், அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும்னு சொல்லிட்டாருமா.
அப்படியா? அப்ப நல்லா பெரிய காயம்தான் நினைக்கிறேன்டா அது.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. நீங்கள் எதுவும் நினச்சி வருத்தப்பட்டுட்டு பயந்துக்கிட்டு இருக்காதீங்க. எனக்கு எல்லாம் சின்ன வலி தான், சின்ன அடி தான் இதெல்லாம்.
ஏதோ சொல்ற போ.
ஏ கவி, நீ இன்னும் அழுதுட்டு தான் இருக்கியா?
இல்லைம்மா.
தோ கண்ணுலேருந்து தண்ணி ஊத்துதே, அதுக்கு பேர் என்னது? பயந்துட்டியா எப்பவும் போல?
ஆமாம்மா, நான் ரொம்ப பயந்துட்டேன்.
பைத்தியக்காரி, பயப்படாத பயப்படாதன்னு எத்தனை தடவை சொல்லி கொடுத்தாலும் கேட்கறதே இல்லை. எதுக்கு தான் இந்த பயம் மட்டும் இவளுக்கு முதல்ல வந்து நிற்கிதோ தெரியல. கவி, அதெல்லாம் விடு. இது பாத்தியா, இதான் என் ஃப்ரெண்டு சுடர். அத்தைக்கிட்ட பேசு.
அத்தையா?
பேசு கவி.
ஆ, அத்தை.
<laughs> எங்க அம்மாவை கவி அத்தைன்னு கூப்பிடுறா. எவ்வளோ அழகா இருக்கு கேட்கும் போதே.
ஆ, சொல்லுமா மருமகளே, எப்படி இருக்க? நல்லா இருக்கேன் அத்தை, நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஏதோ இருக்கேம்மா. கவலைப்படாதீங்க அத்தை, எல்லாம் சீக்கிரமாக சரியாகிடும். அந்த நம்பிக்கையில தாம்மா என் வாழ்க்கையே ஓடிக்கிட்டு இருக்கு. ம். நீ ஏம்மா அழுதுகிட்டே இருக்க? அது வந்து எனக்கு கஷ்டமாக இருக்கு. கஷ்டமாக இருக்கா? எதை நினச்சி?
அவளுக்கு என்ன, சும்மா இருந்து யாருக்கும் எதுவும் ஆகக்கூடாது. என்ன ஆனாலும் ஒரு இடம் இருந்து வருத்தப்பட்டுட்டு அழுற வேலை தான்.
ஐயோ இல்லை, நான் ஒன்றும் எல்லாருக்கும் முடியலன்னா இது போலலாம் அழுவவே மாட்டேன்.
<laughs>
ஏன் எல்லாம் சிரிக்கிறீங்க? ஒன்றும் இல்லைடா. ம்.